Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் 8ஓட இந்த சீசன் வந்து இப்ப நாளைக்கே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு இருக்க, விஜய் சேதுபதி தான் புது ஹோஸ்ட் இருக்க. இந்த பிக் பாஸ் சீசன் 8ல வந்து யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்ல வந்து ranjith அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவரா இப்ப ரீசெண்டா வந்து ஏதோ கான்ட்ரவர்சி பேசி மாட்டிக்கிட்டாரு, அவரு தானேனா? எஸ், அவரே தான். 2024 இந்த வருஷம் தான் kavundampalayam அப்படிங்கிற படத்தை இவரே டைரக்ட் பண்ணி இவரே லீடாவும் பண்ணியிருந்தாருன்னு இருக்க, இவர் வந்து சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆனது காரணம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோசியல் மீடியால இவர் கொடுத்த ஒரு பேட்டி, மீடியால இவர் கொடுத்த ஒரு பேட்டி. அப்படி என்னப்பா பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹானர் கில்லிங், அதாவது கௌரவ கொலை பண்றது வந்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்றாங்க அப்படின்னா அது அவங்க மேல தப்பு இல்லைங்க, அது ஒரு பாசத்துல வந்து பண்றாங்க, பொண்ணுங்க மேலேயே பசங்க மேலேயே பாசத்துல பண்றாங்க அப்படின்னு வந்து அவர் சொன்னது வந்து ரொம்பவே பெரிய கான்ட்ரவர்சி ஆகி அதுக்கப்புறம் வந்து எந்த வகையில கொலை பண்ணாலும் அது தப்பு தாங்க, நான் அதுக்கு எதிரானவன் தாங்க அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து ஸ்டேட்மெண்ட்டை திரும்ப பெற்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். இவர் வந்து இவரோட கெரியரை எங்க ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து நவம்பர் 15, 1972 பிறந்தவர். 51 வயசாவது, கோயம்புத்தூர்ல பிறந்தாரு அப்படின்னு இருக்க, ஆக்டர், ஃபிலிம் ப்ரொடியூசர், பொலிட்டீஷியன் இப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவர் வந்து பல ரோல்கள் பண்ணிட்டு இருக்காருப்பா. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ப்ராப்பரா வந்து ஃபிலிம் கோர்ஸ், ஆக்டிங் கோர்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படம் நடிக்க வந்தாரு. தமிழ், தெலுங்குன்ட்டு ரெண்டு லாங்குவேஜ்லயும் வந்து பல படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவரோட ஃபர்ஸ்ட் படம் 1993ல பொன் விலங்கு அப்படிங்கிற படம் KS Ravikumar டைரக்ஷன்ல இருந்து ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்த வருஷமே வந்து லீடா பண்ணாருப்பா. அது என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து நதி பூ அப்படிங்கிற படத்தின் மூலமா வந்து அடுத்த வருஷமே ஒரு ரூரல் டிராமா படத்துல வந்து லீட் ரோலா பண்ணாரு அப்படின்னு இருக்க, 2003ல வந்து ஃபர்ஸ்ட் படத்தை டைரக்ட் பண்றாரு, அவரே ப்ரொடியூசரும் கூட. பீஸ்மர் அப்படிங்கிற மாதிரி அந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல பிளாப் ஆச்சு அப்படிங்கறதுனால வந்து திரும்பவும் வந்து படம் நடிக்கிறக்கே வந்துட்டாரு. மலையாளங்கள்ல நிறைய படம் நடிச்சு வந்தாரு அப்படின்னு இருக்க, ranjith வந்து ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தாருப்பா. ஏடிஎம்கேல வந்து பல வருஷங்களா வந்து ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தாரு. ஜெயலலிதா அவங்க இறந்ததுக்கு அப்புறமா வந்து இவர் வந்து ஓபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. 2018ல வந்து கழகத்தை விட்டு வெளியேறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியில ஜாயின் பண்றாரு அப்படின்னு இருக்க, ஓபிஎஸ்ல இருந்து இபிஎஸ்க்கு கட்சி மாறின உடனே அந்த கட்சியில இருந்து விலகி பாட்டாளி மக்கள் கட்சியில சேர்றாரு. அவருக்கு வந்து துணைத் தலைவர் அப்படிங்கிற பொறுப்பும் அந்த கட்சியில கொடுக்குறாங்க. ஆனா வந்து மீண்டும் வந்து அந்த கட்சி வந்து ஏடிஎம்கே கூட சேர்ந்தனால வந்து அவரு அங்கிருந்து விலகுறாரு. மீண்டும் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல வந்து ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவரோட கட்சியில இணைஞ்சாரு. இப்ப எங்க இருக்கிறாரு, என்ன கட்சியில இருக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா இப்ப படங்கள் நடிச்சு அதுல கான்ட்ரவர்சி ஆகி மறுபடியும் வந்து அவரோட கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ஃபிலிம் கெரியர்ன்னு இருக்க. அவர் வந்து இப்ப பிக் பாஸ்குள்ள வராரு அப்படிங்கிற மாதிரி இருக்க, எப்படி இருக்க போகுது அவரோட கெரியர் இந்த பிக் பாஸ்ல அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். இவர் சீரியல்கள்ல கூட நடிச்சு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இந்த பிக் பாஸ் சீசன் 8 வந்து ranjithக்கு எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத, இவரு பிக் பாஸ் சீசன் 8 வரதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.